maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் கம்பத்தில் கட்டி வைத்து சிறுமி மீது தாக்குதல், மருத்துவமனையில் அனுமதி. வவுனியாவில் திடீர் சுற்றி வளைப்பு, ராணுவம் மற்றும் போலீசார் இணைந்து விசேட நடவடிக்கை. யாழ் நெல்லியடியில் வீடு புகுந்து போலீசார் தாக்குதல், வெளியான பின்னணி. யாழில் இந்திய ராணுவத்தால் கொல்லப்பட்ட தாய் மற்றும் மகனின் உடல்கள் முப்பத்தெட்டு ஆண்டுகளின் பின் தீயுடன் சங்கமம். கொழும்பில் அமெரிக்க தூதரகம் மீதான தாக்குதல், அழைப்பை பதிவிட்டவர் கைது. வாய்க்காலிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட குழந்தை, வெளியான தகவல். மருத்துவமனையை தாக்கிய இஸ்ரேல் ஏவுகணை, ஹமாஸ் தலைவர் உயிரிழப்பு. பாகிஸ்தானில் தட்டம்மை பாதிப்புக்கு பதினேழு குழந்தைகள் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வடமராட்சி பொற்பதி பகுதியில் கடையொன்றில் கண்டோஸ் திருடியதாக குற்றம் சாட்டி கடையுரிமையாளர் பத்து வயது சிறுமியை சரமாரியாக்கிய தாக்கிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்குள்ளான சிறுமியை அவரது தாயார் கடைக்கு சென்று அங்கு சில பொருட்களை கொள்வனவு செய்து வருமாறு அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் குறித்த சிறுமி குறித்த கடைக்கு சென்று பொருட்களை கொள்வனவு செய்துள்ளார். மிகுதி பணத்திற்காக சிறுமி அதற்கு பெறுமதியான கண்டோஸ் ஒன்றினை எடுத்து உண்டு கொண்டிருந்த நிலையில் கடையுரிமையாளர் திருடப்பட்டதாக கருதி குறித்த பத்து வயது சிறுமியை சிறுநீர் கழியும் வரை வயிறால் கடுமையாக தாக்கியுள்ளார். இதன்போது சிறிது நேரம் கழித்து சிறுமியின் கட்டை அவிழ்த்து விட்டுள்ளனர். இந்த நிலையில் சிறுமி வேதனை மற்றும் அவமானம் தாங்க முடியாது தவறான முடிவெடுத்து உயிர் மாய்க்க முயன்றுள்ளார். குறித்த விடயமறிந்த பெற்றோர் உடனடியாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சிறுமியை கொண்டு சென்றுள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா தேக்கவத்தை பகுதியில் ராணுவம் மற்றும் போலீசார் இணைந்து திடீர் சுற்றி வளைப்பு மேற்கொண்டு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் தேடப்படும் நபர்களை கைது செய்தல் மற்றும் போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் நோக்கில் குறித்த விசேட நடவடிக்கை நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்டது. வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சோமரத்ன விஜயமுனி அவர்களின் ஆலோசனைக்கு அமைய வவுனியா தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி ஜே ஏ எஸ் ஜெயக்கொடி அவர்களின் வழிகாட்டலின் கீழ் சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் விஜயவன்ச தலைமையில் இந்த நடவடிக்கை சுமார் மூன்று மணி நேரம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது வவுனியா தேக்கவத்தை ஆலடி சந்தியிலிருந்து தேக்கவத்தை மைதானம் வரையிலான விசேட தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
யாழ் நெல்லியடியில் வீடு புகுந்து போலீசார் தாக்குதல் நடாத்துவது போன்ற காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகின்றது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வீடொன்றுக்குள் போலீசார் நுழைந்து பெண்கள் மீது தாக்குதல் நடாத்துவது போன்ற காணொலி ஒன்று அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. சில ஊடக பதிவுகளில் போலீசார் காலால் உதைத்து பெண்களை தாக்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முகநூலில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவும் குறித்த காணொலியை பகிர்ந்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது. எனினும் சமூக ஊடகங்களில் குறிப்பிடப்படுவதை போன்ற செயற்பாடு இது அல்ல என ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ராமநாதன் அர்ஜுனா குறிப்பிடுவதைப் போலவோ அங்கு பெண்கள் மீது தாக்குதல் நடாத்தப்படவில்லை எனவும் சம்பவத்தை திரித்து போலீசாரின் கைது நடவடிக்கையிலிருந்து குற்றவாளியை பாதுகாப்பதற்காக பெண்கள் ஆடிய நாடகமே இந்த சம்பவமாகும் எனவும் குறித்த செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய ராணுவத்தால் கொல்லப்பட்ட தாயினதும் அவரது மகனதும் உடல் வீட்டு வளாகத்திற்குள் அடக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையில் அந்த உடல்கள் நீதிமன்ற அனுமதி பெற்று மீள எடுக்கப்பட்டு நேற்று முன்தினம் சமய முறைப்படி தகன கிரியைகள் நடாத்தப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய ராணுவம் யாழ்ப்பாணம் நோக்கி மேற்கொண்ட படை நடவடிக்கையில் கண்டி வீதியில் உள்ள வீடொன்றில் இருந்த தாயும் அவரது மகனும் இந்திய ராணுவத்தில் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு சமய முறைப்படி கிரியைகள் செய்து தகனம் செய்வதற்கு அப்போது அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் கணவர் வேறு வழியின்றி தனது மனைவியினதும் மகனினதும் உடலை வீட்டு வளவில் அடக்கம் செய்துள்ளார். பின்னர் அங்கு கல்லறை ஒன்றை கட்டிவிட்டு நாட்டின் அசாதாரண சூழ்நிலையில் ஏனைய பிள்ளைகளுடன் அவர் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக தனது ஏனைய பிள்ளைகளுக்கு அவர் தெரிவித்திருந்ததுடன் மனைவி மற்றும் மகன் ஆகியோருக்கு சமய முறைப்படி இறுதி கிரியைகள் செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அவர் கடந்த ஆண்டு உயிரிழந்த நிலையில் தந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக நாடு திரும்பிய ஏனைய பிள்ளைகள் தாய் மற்றும் சகோதரனின் உடல்களை மீள தோண்டி எடுத்து கிரிஜைகள் செய்வதற்காக யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்தில் அனுமதி கோரியிருந்தனர். நீதிமன்ற அனுமதி அளித்ததை தொடர்ந்து சடலங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு எந்த சமய கிரியைகள் நடாத்தப்பட்டு அவர்களின் உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டு தகனம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் மற்றும் அதன் அதிகாரிகள் மீது தீவிரவாத குழு பயங்கரவாத தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பதிவிட்ட நபரை இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட கொழும்பு கூடுதல் நீதவான் பசன் அமரசேன சந்தேக நபருக்கான மனநல அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நேற்று உத்தரவிட்டிருந்தார். பயங்கரவாத எதிர்ப்பு புலனாய்வு பிரிவால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பத்திரமுல்லையைச் சேர்ந்து அமர் ஷபீர் உஷேன் அம்பாஸ் என்பவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக நடாத்தப்பட்ட விசாரணைகளின் முன்னேற்றத்தை குறிக்கும் அறிக்கையை சமர்ப்பித்து பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அமெரிக்க தூதரகம் மற்றும் அதன் அதிகாரிகள் மீது தீவிரவாத பயங்கரவாத குழு தாக்குதல் நடாத்த திட்டமிட்டுள்ளதாக வாட்ஸ்அப் பதிவுகளை வெளியிட்ட சந்தேக நபரை மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதால் காவலில் வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். பயங்கரவாத புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சந்தேக நபரை ஒரு மனநல மருத்துவருடன் முற்படுத்தி அவருக்கு ஏதேனும் மனநல கோளாறுகள் உள்ளதா என்பதை கண்டறிய மனநல அறிக்கையை அளிக்குமாறு கோரியிருந்தனர். சந்தேக நபரின் மனநல அறிக்கைகளை அளிக்கவிட்ட உத்தரவிட்ட நீதவான் அவரை இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டதுடன் அன்றைய தினம் விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை அளிக்குமாறும் காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். திருகோணமலை தம்பலாகமம் காவல்துறைக்குட்பட்ட சிராஜ் நகர் எட்டாம் வாய்க்கால் பகுதியில் குழந்தையொன்று வீட்டுக்கு முன்னால் உள்ள வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்ததாக தம்பலாகமம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்த குழந்தை மிகிரான் இசான், வயது ஒன்று என தெரிய வருகின்றது. வீட்டுக்கு முன்னால் உள்ள வாய்க்காலில் விழுந்துள்ள குழந்தையை தேடிய போது சுமார் நூறு மீட்டர் தூரத்தில் நீரால் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வருகின்றது. உயிரிழந்த குழந்தையின் சடலம் கந்தலாய் ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலாகமம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். தெற்கு காசாவில் அமைந்துள்ள மருத்துவமனையை குறிவைத்து இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலில் இருவர் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் மற்றும் பதினாறு வயது சிறுவன் ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனை ஹமாஸ் அமைப்பு மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஹமாஸ் அரசியல் அமைப்பை சேர்ந்த இஸ்மாயில் பர்ஹோம் நாசர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்ததாக ஹமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஹமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆக்கிரமிப்பின் நீண்டகால பயங்கரவாதத்தை தொடரும் வகையில் உயிர்கள் மற்றும் மருத்துவ வசதிகளை அளிக்கும் இந்த குற்றச்செயலை நாங்கள் வன்மையாக கண்டித்து வருகின்றோம். சர்வதேச சட்டங்கள் மற்றும் மரபுகளை புறக்கணித்து மக்கள் மற்றும் தலைமைக்கு எதிராக திட்டமிட்ட படுகொலை செய்யும் தொடர்ச்சியான கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது என தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதல்களில் இதுவரை ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்று காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தகவல் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் சிந்த் மாகாணத்தில் கடந்த ஜனவரி முதலாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை தட்டம்மை பாதிப்பு பற்றி சிந்த் சுகாதாரத்துறை கணக்கெடுப்பு ஒன்றை நடாத்தியது. இதில் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்டோர் பாதிப்புக்குள்ளானது தெரிய வந்துள்ளது. இதில் அதிக அளவாக காயூர்பூர் மாவட்டத்தில் பத்து குழந்தைகள் பலியாகியுள்ளனர். கராச்சியில் கடந்த இரண்டு மாதங்களில் மொத்தம் ஐநூற்றி ஐம்பது குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கராச்சியின் கிழக்கு மாவட்டத்தில் ஐந்து குழந்தைகள் பலியாகினார்கள்.
சுக்கூர் மற்றும் ஜஹோபாத் மாவட்டங்களில் தலா ஒரு குழந்தை என பாகிஸ்தானில் பதினேழு உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இது பற்றி டாக்டர்கள் கூறும்போது பாதிப்பு பற்றிய விழிப்புணர்வு பற்றாக்குறை மற்றும் தடுப்பூசி போடாமல் இருப்பது ஆகியவை குழந்தைகளின் மரணங்களுக்கான முக்கிய காரணமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.